ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் முயலுக்கு நாங்கள் வந்து முட்டைக்கோஸ் இலைகள், காலிஃப்ளவர் இலைகள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோங்க, பெட்டாக தான் வளர்த்துட்ருக்கோம், 2-3 வருஷமாக நம்ம கொடுத்துட்ருக்கோம், எதுவும் ஆகலை, நல்லா தான் சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. கண்டிப்பாக முட்டைக்கோஸ் இலைகள் வந்து கொடுக்கவே கூடாது. இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எது கொடுத்தாலும் சாப்பிடுதுங்க, சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிடுது, ஜிலேபி கொடுத்தாலும் சாப்பிடுது, லட்டு கொடுத்தாலும் சாப்பிடுது, நம்ம என்னென்ன சாப்பிட்றோமோ அது எல்லாமே வாங்கி சாப்பிடுதுங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறீங்க. கண்டிப்பாக முயல் வந்து நம்ம என்ன கொடுத்தாலும் சாப்பிடுங்க. அதுக்கு அது வந்து பசிக்கு எது வேணால் சாப்பிடும். ஆனால் வந்து அதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணுங்க, கொடுக்கவே கூடாது. ஏன்னா முயலுங்கிறது கால்நடை துறை பிராணி, அதாவது கால்நடை துறைக்கு சார்ந்த ஒரு விலங்கு. அதனால் ஆடு மாடு எப்படியோ அது போல தான் அந்த முயலும். கண்டிப்பாக வந்து அதுக்கு புல் வகைகள், அதே மாதிரி இன்னும் சில பசுந்தீவனங்கள் வந்து கொடுத்து தான் வளர்க்கணும். நீங்கள் பெட்டுக்கு வளர்த்தாலும் சரி, கமர்ஷியலாக வளர்த்துனாலும் சரி, முறையாக அதை வளர்க்கணுங்க. என்னென்ன தீவனம் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்து வளர்த்துனா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். முட்டைக்கோஸ் தழை போடுறனால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீட்டு கொடுக்கும்போதோ அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு ரொம்ப ஓவராக இருக்கும். ப்ளஸ் வந்து அதோட டைஜஷன் ரொம்ப பாதிச்சிருங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம அதைய தவிர்க்கணும். முட்டைக்கோஸ் இலை, காலிஃப்ளவர் இலையெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஹெவியான கெமிக்கல் மருந்து அடித்து தான் அது எல்லாமே வந்து விற்பனைக்கு வருது. அதை வாங்கி நம்ம முயலை கொடுக்கும்போது கண்டிப்பாக டைஜஷன் ப்ராப்ளம் அதுக்கு வருங்க. அதனால் இதுக்கு பார்த்திங்கன்னா மெயினாக குதிரை மசால், வேலி மசால், பயிர் வகைகள், அப்புறம் பார்த்திங்கன்னா முயல் மசால் இருக்குது, நேப்பியர் புல் வகைகள், இது எல்லாமே வந்து பசுந்தீவனமாக கொடுக்கலாம். மற்றபடி சாப்பாடு கொடுக்குறதோ இல்லை வந்து முட்டைக்கோஸ் இலை, காலிஃப்ளவர் இலை, கேரட்டு கொடுக்குறது, இது எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் பெட்டாக வளர்த்துனா கூட குதிரை மசால் கிடச்சா நீங்கள் வாங்கி போடுங்க. ரொம்ப ஹை ப்ரோட்டீன், ரிச் ப்ரோட்டீன் உள்ள ஒரு தீவனம். கண்டிப்பாக அதை கொடுத்து வளர்த்துங்க. உங்கள் முயல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், எந்த டைஜஷன் ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி கூண்டில் வந்து தான் வச்சு வளர்க்கணுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து கூண்டு கேஜ் இல்லாமல் நீங்கள் முயல் வளர்க்காதீங்க. கேஜ் முறையில் வளர்க்குறதா வந்து ஒரு சிறப்பான முறையாகும். ஏன் கேஜில் வளர்க்கணும்னு கேட்டிங்க அப்படின்னா, நாய் பூனைகிட்டிருந்து பாதுகாக்கிறது, நாம் கையில் அடிக்கடிக்கு எடுத்து விளையாடுறது, அதெல்லாமே இருக்கக்கூடாதுங்க. அது சுதந்திரமாக வந்துட்டு இந்த கேஜுக்குள்ளே இருந்து வளர்ந்தா தான் நல்ல முறையாக அது ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், முயல் பற்றின விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வளர்க்குறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான செய்தியுடன் சந்திப்போம். வணக்கம்.